இந்தியா மட்டும் இல்லாம உலகமே இந்த ஒரு மோசமான நிகழ்வை பத்தி தான் இப்ப பேசிட்டு இருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கு நடந்த இந்த கொடூரமான தாக்குதல் நம்ம எல்லாரோட மனசையும் உலுக்கியிருக்கு. பஹல்காம்ல நடந்த இந்த அட்டாக் எதுக்காக, யார் இதை பண்ணாங்க, அங்க நடந்த பல விறுவிறுப்பான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. Welcome back to
மெருகன் யாரவன் நரகன்.
ரீசன்ட் டைம்ஸ்ல காஷ்மீர்ல இந்த மாதிரி அப்பாவி மக்கள் மேல ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டதே இல்லைன்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் இருபது பேருக்கு மேல இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சரியான நம்பர்ஸ் என்னன்னு தெரியல. இறந்து போனவங்கள அதிகமான பேர் ஹனிமூனுக்காக அங்க போனவங்க. கல்யாணம் முடிச்சு புதுசா லைஃப் ஸ்டார்ட் பண்ண நினைச்சு அங்க போனவங்களுக்கு அங்கேயே லைஃப் முடிஞ்சு போனது தான் பெரிய சோகம். பெஹல்கம் மினி சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லப்படுற ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற ஒரு ஹில் ஸ்டேஷன். பல லட்சக்கணக்கான டூரிஸ்ட் ஒரு வருஷத்துல இங்கே வர்றது வழக்கம். போனி அப்படின்ற குதிரை சவாரி செஞ்சுட்டு தான் அந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா ரோடெல்லாம் ஹில் ஸ்டேஷன் ரோடுன்றதால அப்படிதான் இருக்கும். பைசரான் மெடோஸ் அப்படின்ற இந்த புல்வெளி இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸை சூஸ் பண்ணி தான் இந்த மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் டூரிஸ்ட்டை மட்டும்தான் தாக்கணும்னு திட்டம் போட்டு இதை பண்ணியிருக்காங்க. வெட்ட வெளியாக இருக்கிற இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற அந்த டைமில் மூணு மணிக்கு ஆர்மி யூனிஃபார்ம்ல இருந்த மூணு பயங்கரவாதிகள் சுற்றி இருக்கிற காடுகள்ல இருந்து ஒளிஞ்சு வந்து கண்டபடி சுட்டிருக்காங்க. ஒரு பெண்ணோட கணவர் அந்த பெண் கண் முன்னாடியே தலையில சுடப்பட்டு இறந்திருக்காரு. தன்னோட கணவர் சுடப்பட்டதும் என்னையும் கொன்னுடுங்கன்னு அந்த பெண் கதறியிருக்காங்க. அதுக்கு அந்த பயங்கரவாதி உன்னை கொல்ல மாட்டோம், நீ போய் மோடி கிட்ட சொல்லுன்னு திமிரா பதில் சொல்லியிருக்கான். இதை அந்த பெண் மீடியா கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் லஷ்கர் இ தொய்பான்ற ஒரு அமைப்பு. இது பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயோட ஆதரவுல செயல்படுற ஒரு அமைப்பு, ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட். இவங்க தான் இந்த தாக்குதலை செஞ்சதா கிளைம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத்னு பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து அங்க போனவங்க கொடூரமா தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்த இடத்துக்கு பக்கத்துல எந்த ஒரு ஆர்மி பேஸும் கிடையாது, எந்த விதமான செக்யூரிட்டி ஃபோர்ஸும் கிடையாது. இதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி பிளான் பண்ணி இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க தீவிரவாதிகள். இப்போ மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி பல தடவை காஷ்மீர்ல இருக்கிற இந்துக்கள் மேலேயும் சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ட் மேலேயும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. காஷ்மீர்ல இருக்கிற கோயில்களுக்கு கடந்த வருஷம் யாத்திரைக்காக போன பயணிகள் மேலேயும் இவங்க தாக்குதல் நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. எதுக்காக இந்த தாக்குதல், அவங்களோட நோக்கம் என்ன? வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டுச்சு. காஷ்மீரை பூர்வீகமா கொண்டவங்க மட்டும்தான் இங்க இருக்கணும், மற்றவங்க இங்க வந்து குடிபெயரக்கூடாதுன்னு ஆரம்பிச்சது தான் இந்த அமைப்பு. அவங்களோட கொள்கைப்படி பார்த்தா காஷ்மீர்ல வந்து செட்டில் ஆகிறவங்க மேல தானே இந்த தாக்குதல் நடத்தணும், ஏன் அப்பாவி டூரிஸ்ட் மேல இந்த தாக்குதல் நடத்தப்படுதுன்னு உங்களுக்குள்ள கேள்வி வரலாம். அதுக்கு காரணம் காஷ்மீரோட டூரிசம். ரீசன்ட் டைம்ஸ்ல காஷ்மீரோட டூரிசத்தை அதிகமாக்கணும்னு கவர்மெண்ட் பல ஏற்பாடுகளை செஞ்சாங்க. இதனால லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் அதிகமான டூரிஸ்ட் காஷ்மீருக்கு வந்திருக்காங்க. அதுக்காக கவர்மெண்ட் இந்த ஏற்பாடை செஞ்சிருந்தாங்க. காஷ்மீர் ஒரு பாதுகாப்பான இடம், நீங்க அதிகமான பேர் இங்க டூரிஸ்டா வரலான்னு வெளிக்காட்டத்தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. இப்படி நிறைய பேர் வர்றதால காஷ்மீரோட இயல்பு போயிடும்னு நினைச்ச தீவிரவாதி இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. காஷ்மீர் பாதுகாப்பானது இல்லை, நீங்க டூரிஸ்டா வந்தா கூட உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு பயமுறுத்த நினைக்கிறாங்க இந்த தீவிரவாதி. புனித யாத்திரைக்கு வர்றவங்க டூரிஸ்டுகள் தான் இவங்களோட டார்கெட்டா இருக்கு. இந்த தாக்குதலுக்கு எதிராக பல தலைவர்கள் தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா பிரதமர் திரு மோடி அவர்கள் இந்த தாக்குதலை செஞ்சவங்களை சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து கண்டிப்பா நிறுத்துவோம், எல்லா வகையான தண்டனையும் அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த கொடூர செயல்ல முக்கியமா ரெண்டு விஷயங்கள் பார்க்கப்படுது. முதல்ல, தீவிரவாதிகள் டூரிஸ்டுகள்ல நீ முஸ்லீமா இல்ல ஹிந்துவான்னு கேட்டு முஸ்லீம்னா அவங்கள எதுவும் செய்யாம விட்டுட்டு ஹிந்துஸை மட்டும் சுட்டு கொல்லப்பட்டதா சொல்லப்படுது. அதுக்காக முஸ்லீம்னாலே தீவிரவாதிகள்னு அர்த்தம் இல்லை. முஸ்லீம்கள்ல நல்லவங்களும் நம்ம நாட்டை நேசிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு உதாரணமா சையத் அலி ஹுசைன் ஷான்ற ஒரு முஸ்லீம், நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு முஸ்லீம் பஹல்கம்ல டூரிஸ்டுகளுக்கு குதிரை சவாரி செய்யற அந்த நபர் தீவிரவாதிகள்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற ட்ரை பண்ணி டெரரிஸ்டோட ரைஃபிளை பறிக்கும்போது சுடப்பட்டு இறந்து போயிருக்கார். தன்னோட குழந்தை மனைவியோட வயசான அப்பா அம்மாவையும் பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் சையத் அலி. அவரோட குடும்பத்துக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அவர் மட்டும். சையத் அலியோட அப்பா ஹைதர் ஷா, என்னோட பையன் நேற்று பகல்காமுக்கு குதிரையோட வேலைக்கு போனான். மூணு மணிக்கு நாங்கள் அந்த அட்டாக்கை கேள்விப்பட்டு அவனுக்கு கால் பண்ணோம். ஆனால் ஃபோன் ரீச் ஆகலை. அதுக்கப்புறம் தான் அவன் இறந்து போனது எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு சொல்லி அழுதுருக்காரு. தன்னோட குடும்பத்துக்கு ஒரே ஒரு நம்பிக்கையாக இருந்த சையத் அலி மக்களை காப்பாற்றுற முயற்சியில் இறந்து போயிருக்கார். இந்த நிகழ்வுல இருந்து நாம் கடந்து வர்றது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் மதத்தை மட்டுமே வச்சு நம்மளை பிரித்து பார்க்குறவங்களுக்கு நாம் கொடுக்குற பதிலடி நம்மளோட ஒற்றுமை மட்டும்தான். இந்த வீடியோ பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி லேட்டஸ்ட் வீடியோஸ்க்கு Jeeva Reveals-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.